என்ன மினி பண்ணுற? எத்தனை தடவை மினி உன்கிட்ட நான் சொல்லிட்டோம்? அந்தாண்ட கீழே உளுந்து உளுந்து முதுகு அடிபடுறதே இல்லையா உனக்கு? உள்ள வா, எந்திரிச்சு வா. நீ ஒன்றும் அங்கே தூங்க வேண்டாம், வா வா, எந்திரிச்சு வா. என்னமோ வா, எந்திரிச்சு உள்ள வா. உளுந்துருவோம் மினி, மினி உளுந்துருவோம் மினிமா. பேபிகன் உளுந்துருவோம் பேபிகன். ம் ஆ இங்கே படு, இங்கே படு. அது எதுக்கு அந்த பக்கம் போய் போய் படுப்பு நீ? ஆ வெரி குட், சூப்பர். ம் தேங்காய் மேலே தலை வச்சுக்கோ. அது எதுக்கு தான் அந்த பக்கம் போய் போய் படுப்பியோ? உழுவுறதில்ல. ஆ ஒரு நாளைக்கு உன்னை பிடிச்சி தள்ளி விட்டுறேன் இரு. நீ அந்த பக்கமே தான் போய் போய் படுக்கிற, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற.